சென்னையை ஏழை நடுத்தர மக்கள் வாழத் தகுதியற்ற மாநகரமாக மாற்றுவதுதான் திமுகவின் திட்டமா என அன்புமணி ராமதாஸ் வினவியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சென்னையில் மாத வருமானம் 60,000க்கும் குறைவாக ஈட்டுவோரிடம் வசூலிக்கப்படும் தொழில் வரியை 35 விழுக்காடு வரையிலும், சிறிய அளவிலான கடைகள் நடத்துவதற்கான வணிக உரிம கட்டணத்தை 100 விழுக்காடு வரையிலும் உயர்த்தி மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஏழை மற்றும் நடுத்தர மக்களை மிக கடுமையாக பாதிக்கும் இந்த வரி மற்றும் கட்டண உயர்வு கடுமையாக கண்டிக்கத்தக்கது. மாத வருமானம் ரூபாய் 21,000 முதல் ரூபாய் 60,000 வரை உள்ள பணியாளர்களுக்கான தொழில் வரியை 35 விழுக்காடு வரை உயர்த்தியுள்ள சென்னை மாநகராட்சி அதற்கும் கூடுதலாக ஊதியம் பெறுவோருக்கான தொழில் வரியை உயர்த்தவில்லை. அதேபோல் பெரிய அளவிலான நிறுவனங்களுக்கு சலுகைகளை வாரி இறைக்கும் சென்னை மாநகராட்சி தேநீர் கடைகள், மருந்து கடைகள், முடித்திருத்தும் கடைகள் போன்றவற்றுக்கான உரிமத் தொகையை 10,000 ரூபாயாகவும் வேறு சில கடைகளுக்கான உரிமத் தொகையை 30,000 ரூபாயாகவும் உயர்த்தியிருப்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. வாழ்வாதாரம் தேடி சிறிய கடைகள் நடத்துவோரிடம் கூட இந்த அளவுக்கு கட்டண கொள்ளை நடத்துவதை மன்னிக்கவே முடியாது. சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அண்மையில்தான் 175 விழுக்காடு வரை சொத்து வரி உயர்த்தப்பட்டது. ஆனால் மாநகர மக்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் செய்து தரப்படுவதில்லை. 2500 சதுர அடிக்கும் குறைவான பரப்பளவில் வீடுகளை கட்ட விரும்புவோர் இணைய வழியில் விண்ணப்பித்து அனுமதி பெறும் திட்டம் அண்மையில் அறிவிக்கப்பட்டது. பொதுமக்களுக்கு சலுகை வழங்குவதாக கூறி அறிவிக்கப்பட்ட இந்த திட்டத்தின்படி 1000 சதுர அடியில் வீடு கட்டுவதற்கான கட்டணம் ரூபாய் 1 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் ஏற்படும் பயன்களை விட பாதிப்புகளே அதிகம். சென்னையில் ஏழைகளோ நடுத்தர மக்களோ வாழவே கூடாது என்ற எண்ணத்துடன் அவர்கள் மீது தமிழக அரசும் சென்னை மாநகராட்சியும் வரி உயர்வு மற்றும் கட்டண உயர்வுகளை சுமத்தி வருவது மனித தன்மையற்ற செயலாகும். ஆட்சிக்கு வந்துவிட்டோம், இனி மக்களின் தயவு தேவையில்லை என்ற அதிகார மமதையுடன் செயல்படும் திமுகவுக்கு மக்கள் விரைவில் சரியான பாடம் புகட்டுவார்கள் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.